கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்மைட்டி அல்லாவின் நல்லடியார்களே, நாம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவனுடைய அருள் உண்டாவதாக. நேற்று வெள்ளிக்கிழமை தியாகராஜ நகர் மாம்பழம் டி நகரில் வந்து சர்பிட்டி தியாகராஜ அரங்கம், அதில் வந்து ஒரு மீட்டிங் ஒன்று அட்டன் பண்ணோம். அந்த மீட்டிங் என்னன்னா, இணைந்து எழு தமிழ்நாடு, இணைந்து எழு தமிழ்நாடு. அதாவது அவங்க சொல்லும் போது எழுந்திரு தமிழ்நாடு, எழுந்திரு தமிழ்நாடு தான் வச்சாங்க. ஆனால் இப்போ திருப்பி அதை சேர்க்கும் போது அவங்களே சொன்னாங்க, இணைந்து எழு, இணைந்து எழு தமிழ்நாடு. அதில் இணைந்து எழு தமிழ்நாடுங்கும் போது சிறு சிறு குழுக்களாக உள்ளவங்க, இந்த டிவி நிகழ்ச்சி நடத்துகிறவங்க, அடுத்தது வந்து சமூக அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள், அப்புறம் சிந்தனையாளர்கள், இவங்க எல்லாத்தையும் ஒன்றா இணைக்கிறாங்க. ஒன்றா இணைச்சி இணைந்து எழு தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை சிறு சிறு மக்களும் சிறு சிறு குழுக்களும் ஒன்றா நம்ம இணைவோம், அப்போ நம்ம ஒரு வெற்றியை காண முடியும். சில காரியத்துக்கு நம்ம எல்லாம் ஒன்றா இணைஞ்சு தான் ஆகணுன்னாங்க. இதுதான் நம்முடைய கருத்தும். பல வருஷமாக ஒன்றாக இணைவோம் ஒன்றாக இணைவோம்னு சொல்லி நம்மளும் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு தான் வர்றோம். அதில் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கும்போது அதில் வந்து நம்ம பெரும்பா முக்கியமாக வந்து சசிகுமார், சசிகாந்த் இருக்கார் பாருங்க, அவர் எம்பி. அந்த சசிகாந்த் செந்தில் எம்பியும் அப்புறம் வந்து இனாயத்துல் ஹசன், இனாமுல் ஹசனும் சசிகாந்த் எம்பியும் சேர்ந்து நடத்துகிறாங்க. அதோடு அந்த அவர்களுடைய வழக்கறிஞர் அமைப்புகள், அங்குள்ள டாக்டர்ஸு, அங்கே படித்தவங்க எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு குழுக்களை அமைச்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து இணைந்தெழு தமிழ்நாடு அப்படி கொண்டு போகிறாங்க. நீ எந்த ஜாதியாக இரு, மதத்தில் இரு, கட்சியில் இரு, மொழியில் இரு, எதில் வேணால் இருந்துருப்போம். இந்த விஷயத்தில் ஒன்றுபட்டு ஒரு காரியத்தை நாம் எடுத்து நடத்தணும் அப்படின்னா நாம் இணைந்து எழுந்தால்தான் முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் டைட்டில் தான் இணைந்தெழு தமிழ்நாடுன்னு வச்சுருக்காங்க. அந்த மீட்டிங்கில் நம்ம சசிகாந்த் செந்தில் எம்பி வந்து முழுக்க முழுக்க பார்லிமெண்ட்டை பற்றில, அந்த பார்லிமெண்ட்டில் என்னென்ன நடக்குதோ அந்த முதல் நாள் நிகழ்ச்சி அப்படியே அவர் சொன்னார். அவர் சொல்லுகின்ற ஒவ்வொரு கருத்தையும் பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நாம் பிரிஞ்சு கிடக்கிறதால தான் நமக்கு இந்த பிரச்சனைலாம் வருது. அதுலேயும் வந்து பட்டியலின மக்களும், அதாவது மைனாரிட்டி இஸ்லாமிய சமுதாயம் பிரிஞ்சு கிடக்குது. அந்த பிரிவால் தான் நம்ம ரொம்ப வந்து தொந்தரவுக்கு ஆளாக்கப்படுகிறோம். ஆகவே நம்மகிட்ட வந்து இணக்கம் வேணும், ஒன்றிணைப்பு வேணும், இணைந்து வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல கரெக்டான தீமையெல்லாம் தீம், அதாவது அந்த ஐடியாக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பேசினார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அடுத்து வந்து காங்கிரஸ் துணைத் தலைவர் இதாயத்துல்லா கூட பேசினார். ஆனால் என்னத்தை யார் பேசினாலும் அந்த மெயின் ஐட்டம், அந்த மெயின் திங்கிங்லாம் இணைந்து எல்லாரும் ஒரு செயலை ஈடுபடுவோம். எந்த பிரச்சனையும் இல்லை, யாராக இருந்தாலும் சரி, எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, எந்த இயக்கத்தில் இருந்தாலும் சரி, சிறு சிறு குழுவாக இருந்தாலும் சரி, நீ எந்த மொழியில் இருந்தாலும் சரி, நாம் தமிழ்நாட்டில் வாழ்கிறோமா, தமிழ்நாட்டு மக்கள் நாம் ஒன்றாக எழுந்து இணைந்து எழுந்து ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு நல்ல ஒரு தீமை கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு இது ஒரு வருஷமாக நடந்துட்டு வருது. பட் இருப்பினும் இந்த தடவை வந்து 19ஆம் தேதி சென்னையில் தியாகராயனில் போட்ட கூட்டம் வந்து ஒரு சிறப்பு மிக்க கூட்டமாக இருந்துச்சு. அந்த மீட்டிங் வந்து 4 மணிக்கு நமக்கு ஸ்டார்டிங்னா கிட்டத்தட்ட 5லேருந்து 8:45 வரைக்கும் நடந்துச்சு. அதில் நல்ல பேச்சாளர்லாம் பேசினாங்க, வக்கீல் பேசினாங்க, ஒரு டாக்டர் ஒரு பேசினார், நல்ல சிந்தனையாளர்லாம் வந்து நல்லா பேசினாங்க. யார் எல்லாம் பேசினா எல்லாம் 5 5 நிமிஷம் 5 நிமிஷம் பேசினாங்க. ஆனால் அந்த பேச்சில் வந்து சசிகாந்தனுடைய பேச்சு எல்லாரும் ஈர்க்கக்கூடியதாக இருந்துச்சு. ஆகையினால் இப்போ நம்மளும் வந்து இனி வந்து எல்லாரும் இணைஞ்சாதான் ஒரு காரியத்தை செய்ய முடியும். ஒரு கை ஓசை வராது, எல்லாரும் சேர்ந்தாதான் கை தட்டினதான் ஓசை வரும் என்பதை நாம் நினச்சி இனி இந்த ஒரு ஐடியாக்களில் எல்லாரும் நாம் இணைந்து என்ன ஆகணும், இணைந்து எழு தமிழ்நாடு. அதில் யாராக இருந்தாலும் சரி, எல்லாரும் நம்ம ஒன்றா சேர்ந்து நாம் செய்வோம். இணைவோம், ஒன்றுபடுவோம். ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு, இல்லை நமக்கு வாழ்வு இல்லை. அப்போ இந்த ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிற அந்த சென்டென்ஸை தான் இவங்க எப்படி இருக்காங்க, இணைந்தெழு தமிழ்நாடுன்னு இருக்காங்க. ஏன்னா இணைந்தெழு இந்தியான்னு வைக்கணும். சரி, இன்ஷால்லா இவங்களுடைய இந்த ஒரு கருத்தை நான் பார்த்தேன், எனக்கு இதில் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நேரம் நானும் கலந்துக்கிட்டேன். அதனால தான் இதை உங்களோட பகிர்கிறேன். நன்றி, வசலாம்.